ரூட் மாறுது. போன் போட்ட பிரசாந்த் கிஷோர், ஓ இதுதான் திருமா குதிக்க காரணமா? விஷயம் இப்படி போகுதா? திமுக கூட்டணியில் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என பலத்த அதிகாரத்தோடு இருந்தாலும் திமுக கூட்டணியில் இதுவரை thirumavalavanஐ அங்கீகரித்த நிலை என்பது இல்லை. வெளிப்படையாகவே இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அதன் பொதுச் செயலாளர் வன்னியரசுவே நேரடியாக ஊடகத்தில் கூறியிருக்கிறார். அதில் விசிகா கட்சி பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என கருணாநிதி கேட்டார். இவ்வாறு திமுக எங்களை அவமானப்படுத்தியதாக வன்னியரசு குறிப்பிட்டார். மேலும் கருணாநிதி முழு உருவச் சிலை சென்னையில் அண்ணா அறிவாலயத்தில் திறக்கப்பட்டது. அப்போது சோனியா காந்தி சிறப்பு விருந்தினராக வர கூட்டணியின் முக்கிய தலைவரான thirumavalavan மூலையில் கீழே நிற்க வைக்கப்பட்டார். இதுபோல கடந்த காலங்களில் பல கசப்பு மருந்துகளையே thirumavalavan சந்தித்தார். கொடிக்கம்பம் ஊன்றுவது தொடங்கி பல விஷயங்களில் கூட்டணி கட்சியான திமுகவினரே மதிப்பது இல்லாத நிகழ்வு நடந்தது. இத்தனை நடந்த பிறகும் அமைதியாக இருந்தார் thirumavalavan. இந்நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பொது தொகுதியை ஒதுக்க விசிகா கேட்ட நிலையில் தனி தொகுதியை மட்டுமே ஒதுக்கியது திமுக. இதனால் அப்போதே ஆவேசமானார் திருமா. இந்நிலையில்தான் சமீப காலமாக ஆளும் திமுகவிற்கு எதிராக குரலை உயர்த்தி வருகிறார் thirumavalavan. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என thirumavalavan பேச அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அர்ஜுன் ரெட்டி இன்னும் அழுத்தமாக விசிகா இல்லை என்றால் வட மாவட்டங்களில் திமுக வெற்றி பெறாது, அதோடு நில்லாமல் உதயநிதி துணை முதல்வராக போகும்போது எங்க தலைவர் வந்தால் என்ன தவறு என கேட்டார். இந்நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த thirumavalavan முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி சந்தித்த நெருக்கடிகளை விட அதிக நெருக்கடிகளை சந்திக்கும் நிலைக்கு முதலமைச்சர் mkstalin தள்ளப்பட்டிருக்கிறார். இருப்பினும் அனைத்து நெருக்கடிகளையும் அவர் தாக்குப்பிடித்து நிற்பார். கருணாநிதியை விட ஸ்டாலின் மிகவும் ஆபத்தானவர் என எதிரிகள் சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் எந்த அளவிற்கு அச்சமடைந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கருணாநிதியை விட கொள்கை பகைவர்களுக்கு ஆபத்தான பேராளுமையாக முதலமைச்சர் mkstalin விளங்குகிறார். திமுகவுடன் கட்டாயம் இருந்தே ஆக வேண்டும் என்ற தேவை கம்யூனிஸ்டுக்கோ காங்கிரஸ் கட்சிக்கோ அல்லது விசிகாவுக்கோ இல்லை. ஆனாலும் நாங்கள் திமுகவுடன் இருப்பதற்கு காரணம் மு க ஸ்டாலினின் தலைமைதான். இவ்வாறாக thirumavalavan தெரிவித்திருக்கிறார். ஸ்டாலினுக்காக மட்டுமே கூட்டணியில் இருப்பதாக thirumavalavan பேசிய நிலையில் தற்போது கடந்த தேர்தலில் திமுகவிற்கு வியூகம் வகுத்து கொடுத்த வியூக வகுப்பாளர் குழு தமிழகம் முழுவதும் விசிகா கூட்டணியில் இல்லை என்றால் திமுகவிற்கு வாக்கு வருமா அல்லது விசிகா கூட்டணியில் இல்லை என்றால் எது போன்ற மாற்றங்கள் நடக்கிறது என சர்வே எடுத்து வருகிறதா?
முதற்கட்டமாக அர்ஜுன் ரெட்டி சொன்னது போல வட மாவட்டங்களில் விசிகா இல்லை என்றால் பெரும் பின்னடைவு உண்டாகும் என முதற்கட்ட தகவல் தெரிவித்திருக்கிறதா? இதனையடுத்து திருமாவளவனை சமாதானப்படுத்த திமுகவினர் முயற்சி செய்து வருகிறார்களா? இது ஒருபுறம் என்றால் தமிழகத்தில் vijay, thirumavalavan, seeman என மூவரும் இணைந்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருப்பதாகவும், இதில் vijay முதல்வர் பதவிக்கும் thirumavalavan, seeman போன்றோர் துணை முதல்வர் பதவியை பகிர்ந்து கொண்டு தேர்தலை சந்திக்க தயாராகி வருவதாகவும் prasanthkishore தரப்பு முதல்வர் ஸ்டாலினிடம் ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.